நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிவிப்பில், மதுரை மாவட்டம் அழகர் மலைக்கு அருகே உள்ள அரிட்டாப்பட்டி பாரம்பரிய பல்லுயிர் தளத்தை அழித்து அங்கு டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க இந்துஸ்தான் ஜிங்க் தனியார் நிறுவனத்திற்கு இந்திய ஒன்றிய பாஜக அரசு அளித்துள்ள அனுமதியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி அளவில் மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் அருகில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெறவிருக்கிறது. இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார் என்று ஒரு செய்தியும் வெளியாகியுள்ளது. அரிட்டாப்பட்டி பாரம்பரிய பல்லுயிர் தளத்தை அழித்து டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்திதான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெறவிருக்கிறது. கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி அளவில் மேலூர் பேருந்து நிலையம் அருகில் மதுரை மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெரும் திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த ஒரு அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார்.